ஹாய் குட்டீஸ், இது உங்க WEBEES. ஹலோ குட்டீஸ், இன்று நாம் சாப்பிடக்கூடிய 12 சூப்பர் காய்கறிகளோட மாயமான நன்மைகள் பற்றி தெரிஞ்சிக்க போறோம். ரெடியா? வாங்க போலாம். நான் தக்காளி. என்னிடம் விட்டமின் சி நிறைய இருக்கு. உங்கள் உடல் நலத்துக்கு நன்மை செய்வேன். நான் வெங்காயம். ஜலதோஷத்திலிருந்து உடலை பாதுகாப்பேன். செரிமானத்துக்கும் உதவுவேன். நான் வெண்டை. மூளை வளர்ச்சிக்கு உதவுவதுடன் வயிற்றையும் சுத்தமாக வைத்துக் கொள்வேன். நான் உருளைக்கிழங்கு. உடலுக்கு சக்தி தருவேன். வயிறு நிறைவாக இருக்கும். பசி விரைவில் வராது. நான் பீன்ஸ். உடல் வளர்ச்சிக்கு தேவையான புரதத்தினை தருவதுடன் இரத்தத்தையும் சுத்தப்படுத்துவேன். நான் கத்தரி. இரத்தத்தை தூய்மைப்படுத்துவதுடன் எலும்புகளையும் வலுப்படுத்துவேன். நான் புடலங்காய். உடல் சூட்டை குறைப்பதுடன் செரிமானத்திற்கும் உதவுவேன். நான் கேரட். கண் பார்வைக்கு உதவுவதுடன் உடல் சக்தியையும் தருவேன். நான் பாகற்காய். உடலிலே சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிப்பேன். நான் பீட்ரூட். இரத்தத்தை அதிகரிப்பதுடன் உடலுக்கு இரும்பு சத்தையும் வழங்குவேன். நான் பூசணி. என்னிடம் விட்டமின் ஏ உள்ளதால் கண்களுக்கு நன்மை செய்வதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியையும் வழங்குவேன். நான் குடைமிளகாய். கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் உடலை வலுவாகவும் நோய்கள் வராமலும் பாதுகாப்பேன். பாய் பாய், மீண்டும் சந்திப்போம்.